ஒழுங்கா பத்த வைக்கிற இல்ல ஏம வண்டியில ஏத்தி விட்டுருவேன்.
நான் ஏத்தி விட்டுமா?
ரெண்டாவது சிகரெட்டு பத்த வைடி.
முடியாது முடியாது முடியாதுடா.
கடைசியா பார்த்துட்டு போட்டுற வேண்டியதான். பத்த வைடி.
பண்ணாட பண்ணாட பண்ணாட, எரி விட்டுருவோம் போ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாரி தான் உங்க வீட்லயும் நடக்குதா? கமெண்ட்ல சொல்லுங்க.
டேய் கிஸ் ஒண்ணு குடுறா, ஜான் கொடுத்த மாதிரி ஸ்ட்ராங்கா.
ஏண்டி கோயால எத்தனை வாட்டி சொல்றது அவனை பத்தி பேசாதன்னு? கிஸ் கொடுத்தானா, மயிர் கொடுத்தானா, இன்னும் என்ன நடி கொடுத்தான் உங்க அத்தா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆ குத்து குத்து குத்தான குத்து, இங்க பாடுறா இங்க பாடுறா, பம்பரமா நான் இருக்க சாட்டிய சுத்து. ஆ குத்து குத்து குத்தான பாடுறா பாடுறா பாடுறா. பொம்பளை சோக்கு கேக்குது, பொம்பளை சோக்கு.
காலை வெட்டி போடுவேன்.
வெட்றா வெண்ண
இவளை கட்டினத்தை
வெட்டுறா.
தெரியாம சொல்லிட்டேன்டி. அதுக்காக என் தலையில கீது கல்ல போட்டு வச்சிடாத. சண்டாளி போட்டாலும் போட்டுருவான்.
உங்க அம்மா கிட்ட என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை,
உங்க அக்கா கிட்ட என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லடி.
உங்க அப்பா கிட்ட என்ன சொன்ன? அடிச்சா அப்படியே போய் சொல்லிவிடுவியா?
வலிக்குது இல்ல.
ஒழுங்கா உன் வேலையை பார்த்தா உன்னை எதுக்கு அடிக்க போறேன்?
நேத்து போட்டு குமார் நல்ல முந்தானத்தை எதுக்கு அடிச்ச? அதுக்கு முன்னாடி நாள் எதுக்கு அடிச்ச? உங்ககிட்ட அரை வாங்கி என்ன செவந்து போயிட்டேன்டி. ஒய்யால எப்படியும் அடிக்க போற, இதுக்கும் சேர்த்து அடிச்சுக்கடி.
எதுக்குடா அடிக்க?
இதை துவைச்சு கொடு.
பானிபூரி கேட்டனே வாங்கி தந்தியா? துவைச்சு கொடுக்க மாட்டேன் போடா. முத்தம் கொடுத்தா துவைச்சு தந்துடணுமா? என் பாய் ஃப்ரெண்டு கூட இப்படித்தான், எதை கேட்டாலும் முத்தம் கொடுத்தே சமாளிச்சிருவான். இதே மாதிரிதான் அவனும் பண்ணுவான்.
如果不是亲眼，
ஒண்ணுக்கு போறேன், கூட வரியா?
ஐயோ திரும்ப அவனும் நிறைய பண்ணாத, வெக்க வெக்கமா வருது.
எப்படிக்குது?
நல்லா தான் இருக்குது, ஆனா என் பாய் ஃப்ரெண்ட் அளவுக்கு இல்ல.
ஓவரா சீன் போடாத, நீ குடு.
ஐயோ அதுக்கு வேற பொம்பளை பாரு.
இப்ப சொல்லு, அவன் கொடுத்த மாதிரி இருக்குதா இல்லையா? இல்லைன்னா திரும்பியும் கொடுப்பேன்டி. யாழு கூட வெளியே போனோம், காசு கொடு. நாளைக்கு தான் வருவேன்.
如果不是亲眼所见，我是万万不敢相信的。
புடிங்க, பொறுமையா போயிட்டு பொறுமையா வாங்க.
I like you D பொண்டாட்டி. அக்கறை மயிறு உன் ஆள் வரேன்னு இருப்பானே, சொல்றி.
ஆமாங்க போங்க, நேரமாச்சு.
என்னடா?
அவன் வந்து கேட்டானா நான் எங்கே போய்க்கிறேன்னு தெரியாதுன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. மூடிட்டு உள்ள போய் வர்றா. பொறுக்கி.
எப்ப சொல்லுவியா?
முடியாது.
இப்ப சொல்லுவல்ல?
இப்பயும் சொல்ல முடியாதுடா.
சொல்றியா?
ஜான் கூட இப்படித்தான் பண்ணுவான்.
我不是亲眼所。
நீ ஒன்றும் சொல்லவே தேவையில்ல.
சரி சொல்றேன். ஜான் நிறைய கோச்சிக்கிறான். போயிட்டாருங்க.
திரும்ப வந்துடாத.
பாய்.
என்ன தின்னானே தெரில, இந்த நாத்தனாருது.
நைட்டு வாய் வச்சு உரியும் போது சென்ட் வாசம் அடிச்சா நல்லா நாறுதா? சிகரெட்டு பாக்கெல்லாம் நீ தான்டா போடுற. சொல்றா.
这娘们可不像好人呐。
இனிமே நாறுது ஊறுதுன்னு வாயை கிழிச்சிடுவேன். ஏங்க நீங்க சமைச்சா மட்டும் எப்படி டேஸ்டா இருக்குது?
இப்படித்தான் ஏத்தி விட்டு உங்களை சமைக்க வச்சிருவா. இழிச்சுக்கிட்டே செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்னையே செய்ய சொல்லுவா. இப்படித்தான் நானும் மாட்டிக்கிட்டேன். எந்தரி என்ன சமைக்கணுமா? பொறுக்கடி ஒழுங்கா. நல்லா இருக்குது நொல்லா இருக்குதுன்னு ஞாயிற்றுக்கிழமை கூட சாவடிக்கிறான்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஈராண்டி. ஏன் நீயே போய் போட்டுக்க மாட்டியா?
போட்டுத்தா.
செஞ்சுதான் சாப்பிட மாட்டேன், போட்டுக்க மாட்டேன், போட்டுக்கடி.
நீ போட்டாதான் நல்லா இருக்கும்.
என்னால முடியாது.
ஏன் போட்டு தர முடியாது? ஒரு சோறு போட்டு தரதுக்கு இவ்வளவு பந்தம் பண்ற. உன்னை போய் கட்டணும் பாரு. என்னை இந்தியாவில இருந்து கூப்பிட்டாக, அமெரிக்காவில இருந்து கூப்பிட்டாக, அவளை ஏன் சைனாவில இருந்து கூட கூப்பிட்டாங்க. எல்லாம் விட்டுட்டு உன்னை போய் கட்டணும் பாரு. எனக்கு போட்டு தர மாட்டியா? எனக்கு போட்டு தர மாட்டியா? எனக்கு போட்டு தர மாட்டியா?
இரு இரு இரு, சோறு தானே போட்டு தரேன். ஏய் என்ன பண்ற?
ஓரமா சாஞ்சிக்கிறேன்பா.
உனக்கு அறிவில்லை, உக்காளுக்கு அறிவில்லை. போன் நோண்டும் போது தான் உசுரை வாங்குவீங்க.
ஒரே நிமிஷம்பா.
ஏய் போனு பார்க்கணும் சுமாரு.
நீ யார் தெரியுதா? நான் சொல்றத கேட்கறத உன் வேலை. எரிச்சல் ஆட்டாம ஒழுங்கா போனை கொண்டு போய் ஓரம் வச்சுட்டு பொண்டாட்டி சொல்றத கேளு. கேப்பியா?
ம்.
எடுத்து ஓரம் போடுறா. அன்பு ஒன்றுதான் அநாதனாய் சார்.